அனைத்து அணி துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாரு குறுக்க போனாலும், யாரு குறுக்க வண்டியில போனாலும் வண்டி போயிடும், வண்டி சாவி போயிடும், வண்டி போயிடும், வண்டி சாவி போயிடும். எக்காரணத்தை கொண்டு அந்த ஸ்கூல் வண்டி விடுங்க, அந்த ஸ்கூல் மாடு வண்டி விடுங்க. மாடை விட்டாதப்பா, மாடை விட்டா செல்லாது. லெப்ட்ல வாடு. தயவு செய்து வண்டி பின்னாடி நிப்பாட்டுங்க. யாரு வரையில? யாரு வரையிலப்பா? கார் எடுக்க வருது. அந்த கார் எடுக்க வருது.
அடே பிக்கப் பின்னாடி போற வண்டியா வர பின்னாடி வர திருப்பி போறாங்க. பிக்கப் ஜாமான் எடுத்துட்டு வர வண்டி பின்னாடி போயிரு.
வண்டி பூரா வந்திருப்போம். முதலாவதாக கோவை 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 கோயம்புத்தூருக்கு பெருமை சேர்த்திட பாபு தேவா, பாபு நாயக்கா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம். இரண்டாவதாக முருகோடை பொன் மீரனா, சிறைப்பாறை கிஷோரா, கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதியா, வெற்றியூர் சிங்கத்துறை அப்பளமா, கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜாவா, அமரலே அன்புயா அமரனா, மருதா நதியா. கடுமையான லேசா வண்டி போய்க்க, லேசா வண்டி போய்க்க. முதலாவதாக கோயம்புத்தூர் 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 பாபு நாயக்கார். அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நவீனா செல்வமா தெய்வமா, கொட்டாணி பெட்டியா வெற்றியூரா. கடுமையான போராட்டம். சிறை பாறையா கோயம்புத்தூரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மருதா நதி பறவையா. முதலாவதாக யூடியூப்ல ஸ்கூட்டி ஸ்கூட்டி யார் சாமி வரியானியா? யூடியூப் தவிர மத்த வண்டியில வரியானு இல்லையா? அன்பா சொல்ல கேளு.
ஓரமாக கீழே மாட்டவா?
வா
ஆ
படுப்பா போட்டு போட்டு. துணை பொது செயலாளர்.
வளைவு வளைவு.
ஸ்லோவாக போனேன். ஆ ஆமாம்.
போ, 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 டிராக்டர் போ, வளைவுல போய் டிராக்டர் போ, போ, குறைக்காம போ, வேகம் அடிக்கல, குறைக்காம.
ஆ
மதுரை sivagangai மாவட்டங்களுக்கு மூன்றாவது இடம். 13 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியா, 3 வண்டிகள் தனியா. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. கைக்கட்டு கைக்கட்டு. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
ஆ ஏறிக்கணும் ஏறி.
சிறை பாராய் கிஷோரா பொன் வீரன் முரு கோடையா. 13 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியா, 3 வண்டிகள் தனியா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு செல்வராஜா தெய்வமா லேனினா?
பக்கத்தடி.
கோயம்புத்தூர் பாபு நாயக்கர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிந்தலக்கட்டை செல்வராஜ். இரண்டாவது இடத்திற்கு முரு கோடை பொன் வீரனா. கடுமையான போராட்டம். நான்காவதாக மருதா நதி பறவை இணைந்து நான்காவதாக.
தெரிஞ்ச வரைக்கும் சொல்லு. நாலாவது சரி. நான்காவதாக மருதா நதி பறவை இணைந்த ஐந்தாவதாக வேளங்குளம் மாநில கால்நடைகள் வளர்ப்போர் நல தலைவர் வேளங்குளம் கண்ணம் ஐந்தாவதாக. ஆறாவதாக கூழையனூர், ஏழாவதாக தேவாரம், எட்டாவதாக கூடலூர், ஒன்பதாவதாக சின்னமனூர்.
மாடு லாங் ஆயிடுச்சு.
கடுமையான போராட்டம்,
நீங்கள் அந்த ஓரம் போங்க.
கடுமையான போராட்டம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். 13 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியா. பைக்கே சொன்னா கேட்க முடியல. வாயா, அந்த யூடியூப் 4 பைக்கு தவிர மத்த பைக் கூட வாயா. ஏன் அப்படி தள்ளு தொண்டத்தையே வாங்குறிய? வந்து வரைக்கியா? சொன்னா கேளுங்க, அல்பா சொன்னா கேளுங்க, வாங்கயா. ஏ முதலாவதாக கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் பாபு நாயகர் ஓட்டி வருகின்ற சாரதி சிந்தலக்காட்டாய் செல்வராஜ். இரண்டாவதாக சிறை பாறை கிஷோர் முரு கோடை பொன்வீரான் ஓட்டி வருகின்ற சாரதி லெனியன். மூன்றாவதாக மூணாவது வண்டிக்கு பின்னாடி டூ வீலர் வராங்க. சொல்றேன், அந்த மாடு மாட்டை பார்த்தா மாடு பிடிக்க ஓர பாப்போம், நிப்பாட்டிரு. மூன்றாவதாக கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி வெற்றியூர் சிங்கத்துறை அப்பளம் மூன்றாவதாக. இரண்டாவதாக முரு கோடை பொன்வீரான், முரு கோடை பொன்வீரான் சிறை பாறை கிஷோர். முதலாவதாக கோயம்புத்தூர். அந்த மூணாவது பின்னாடி 2 பைக் வர்றீங்க, இங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க, சொன்னா கேளுங்க, முன்னாடி வந்துருங்க.
ஆ பச்சை கொடி எவ்வளோ பெரிய இருக்கு?
வாங்க, உங்க மாடு நாலாவது அஞ்சாவது வந்தா நீங்க மூணாவது பின்னாடி வந்துருவீங்களா?
பச்சை கொடினா எவ்வளோ பெரிய?
வாங்க, சொன்னா கேளுங்க, அன்பா சொன்னா கேளுங்க, வாங்க.
சரி சரி, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க. கீழே காட்டிட்டு அப்புறம் ஏறிக்கிறோம்.
13 வண்டிகளில் 3 வண்டிகள் தனியாக. நான்காவதாக கடுமையான போறதுக்கு நல்லாக்குட்டி கதாதீனா முத்தியா தேர்வை கடுகு சந்தை தவம் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக வேலூர் அழகன் கௌசிக் தேவாரம் இணைந்த ஐந்தாவதாக. ஆறாவதாக வேலங்குளம், ஏழாவதாக மருதாநதி பறவாய், எட்டாவதாக கூடலூர். கடுமையான போராட்டம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
போட்டு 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 லைட்டாக போட்டு.
முதலாவதாக கடுமையான போராட்டம். முதலாவதாக முதலாவதாக கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட பாபு நாயகர், பாபு நாயகர். அதை ஓட்டி வருகின்ற சாரதி செந்தலா காட்டாய் செல்வராஜ். தேனி மாவட்டத்திற்கு இரண்டாவது இடம் ஒரு கோடை பொன் வீரன். கொடி வந்துருச்சு அதுக்குள்ள. இல்ல இல்ல அப்படியே சொல்ல. ஒரு கோடை பொன் வீரன் திரை போராய் கிஷோர் இணைந்த. மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கும் சிவகங்கை மாவட்டத்திற்கும் பெருமை சேர்த்திட கொட்டாடிப்பட்டி, கொட்டாடிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி வெற்றியூர் சிங்கத்துறை அப்பளம். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். நான்காவதாக கடத்தின முத்தையா சேர்வாய் கடுகு சந்தை தவம் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக மேலூர் அழகன் கௌசிக். நடந்து கொண்டிருக்கும் நட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 13 வண்டிகள். அங்கே போர் ஒரு கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கம்பா தெரிடுவார். கண்கொள்ளா காட்சியா, மாடுகளா குதிரைகளா பார்க்கத்தே ஆள் இல்ல ரோட்ல.
ஒரு பக்கம் ஓத்தமாக நிப்பாட்டிக்கிறாங்க. அந்த ஓரமே போனாங்க. அந்த மாடு இந்த ஓரமே வருது.
பாபு நாயக்கர், பாபு நாயக்கர் ஓட்டு வருகின்ற சாரதி குந்தல காட்டாய் செல்வராஜ். இரண்டாவதாக தேனி மாவட்டம் முருக்கோடை பொன்வீரன், முருக்கோடை பொன்வீரன் கிஷோர், கிஷோர் இரண்டாவதாக.
என்ன தலைவர் உங்களுக்கு பிக்கப் இல்லையா? எங்களுக்கு பிக்கப் இல்லை. இல்லை, டவர் நமக்கு டவர். உங்களுக்கு இல்லையா? வயக்காட்டுக்குள்ள ஒரு ஆள் போயிட்டாரு.
நம்மளதான்.
வண்டி வரப்போகுது பார்த்தேன்.
இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. கண்ணு கட்டின துற வரைக்கும் மூன்றாவது நான்காவது ஐந்தாவது வண்டிகள் தெரியல. இரண்டு நாயகன் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சீந்தல காட்டாய் செல்வராஜ். இரண்டாவதாக தேனி மாவட்டம் முள்காடு முருக்கோடை, முருக்கோடை பொன்வீரன், முருக்கோடை பொன்வீரன். இப்ப பாரு நாலாவது எது கடுகு சந்தை தானா அந்த பூர்ணி, இந்த பூர்ணி. கடுமையான போராட்டத்துக்கு பின் மூன்றாவதாக டூ வீலர்ல வாங்க, டூ வீலர்ல வாங்க, பைக் புறவா, பைக் புறவா. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தாக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் போட்டுமா. கோவை மாநகருக்கு பெருமை சேர்த்திட கோயம்புத்தூர் பாபு நாயகர், ராமநாதபுரம் மாவட்டம் கடுகு சந்தை சவாம், சிவகங்கை மாவட்டம் நல்லாக்குடி கடாதீனா முத்தையா சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். நான்காவதாக கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலம் நான்காவதாக. 1 2 தனி, 3 4 தனி. 13 வண்டிகளில் 4 வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக கோவை மாநகருக்கு பெருமை சேர்த்திட பாபு நாயக்கர், பாபு நாயக்கர் கோயம்புத்தூர். ஓட்டி வருகின்ற சாரதி சிந்தல காட்டாய் செல்வராஜ்.
ஸ்லோவாக
இரண்டாவதாக முருகோடை பொன்வீரன், முருகோடை பொன்வீரன் திரை பாறை கிஷோர் இணைந்த. ரெண்டாவது வண்டிக்கு பின்னாடி ஏன் அம்புட்டு பைக்கு?
ஆமாண்ணே, நிப்பாட்டிடுங்கண்ணே. இன்னைக்கு கீழே அங்கிட்டு போயிடுவோம்ண்ணே.
அந்த மாடு எப்படியா வந்து பிடிக்க? அந்த மூணாவது நாலாவது மாட்டுக்கார ஓனர் எல்லாம் நீங்க என்ன வருவீங்களா ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி? இந்த பந்தயம் நின்ற 2 வருஷத்துல போராட்டம் பண்ணுனா டூ வீலர் எடுத்துக்கிட்டு.
கொஞ்சம் முன்னாடி வாண்ணே. நீ வேற உள்ள உள்ள வந்துக்கிட்டு.
இருங்க, இதை காட்டிட்டு அப்புறம் போவோம். இதை காட்டிட்டு ஃப்ரெண்டுக்கு நல்லா இருக்கும். அதான்.
நீ காட்டிது காட்டிது வீடியோ வண்டி வீடியோ வண்டி.
ஐயோ ஐயோ ஐயோ. அண்ணே அண்ணே அண்ணே, இது கொஞ்சம் கத்தாம இருந்தேன். அவர் சம்திங் அப்படியே கேட்கேன்.
அந்த மாடு வேற மட்டும் முடிக்கிற மாதிரி கூட யாரு டூலர் வராதீங்கப்பா, மாட்டுக்கு கூட யாரு டூலர் வராதீங்க. முதலில் கொண்டு எடுத்து மைகளுக்கு முன்னாடி போல மாடு கோவை மாநகருக்கு பெருமை. அதே தெரியுது, மாடுகளுக்கு கூட டூலர் வராதா? அந்த ரெண்டாவது மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர டூலர் தான் முன்னாடி வா.
ஸ்லோவாக பண்ணி
ஓடு மாடி பாட்டு சொல்லு.
அதுவுமே வந்து
அன்பா சொன்னா கேளு, சொல்ற கேளு. மாடு மாட்டை பார்த்தா தான் பிடிக்கும்.
கடுமையான போராட்டம். கர்நாடகா முத்தையா சேர்வையா கடுமையான போராட்டம். இப்படி இரண்டாவதாக கட்டுகை சந்தை தவம் கர்நாடகா முத்தையா சேர்வை இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகிற சாரதி பிரேம். அந்த மூணாவது மாடு பின்னாடி யார் பட்டு விடாரு? நிப்பாட்டியா இல்லையாப்பா? அப்ப ரெண்டு மாட்டு அறிவிக்க மாட்டேன் சொல்றேன் கேளு. ஒரு மாடு பாட்டு போப்பா போப்பா, ஏ பைக் வண்டி போப்பா, பைக் வண்டி போ. ஒரு மாடு பாட்டு ராமநாத பத்திரம் பாக்குறீங்களா? ஓரமா நிப்பாட்டி விடுங்க அவங்கள. அந்த மாடு வந்து பிடிக்க போகுது. போட்டு போ. மொத மாடு மைக் வேனுக்கு முன்னாடி போகுது. அதே மொத மாடு நின்றா என்ன கேட்க வேண்டியா? நில்லு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கோவை மாநகருக்கு பெருமை சேர்த்திட பாபு நாயகர், பாபு நாயகர்.
ஓ கேட்டார் உங்களை ஊருக்குடி விளையாண்டு தெரிலங்க. ஆள் கமிட்டியில் கேட்டாப்புல. யாரு போட்டேன்.
போட்டா போட்டுப்பா போட்டுப்பா. அப்படி அட்வான்ஸா இறங்கி ஓட்டிக்க வருஷம் ஓட்டுறாங்க. மாடு சைடுல வந்த முன்னாடி இறங்கி மறிக்காத. மொத மாடு கோயம்புத்தூர் பாபு நாயகர் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக கண்ணாத்தீனா முத்தையா சேர்வை நல்லா குடி கட்டுக்கு சந்தை தவம் இணைத்து இரண்டாவதாக ஓட்டி செல்கின்ற சாரதி பிரேம். மூன்றாவதாக முருகோடை பொன் வீரன், முருகோடை பொன் வீரன் திரை பாராய் கிஷோர் இணைந்த மூன்றாவதாக வேலகுளம் கண்ணனோ.
ஸ்லோ பண்ணே, ஸ்லோ பண்ணே, ஸ்லோ பண்ணே.
கடுமையான போராட்டம். கடுமை போட்டுப்பா, லேசா போட்டுப்பா. செல்வமா நெடிடா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் மாடு இரண்டாவது மாடு மைக்கு முன்னாடி போயிருச்சு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் பாபு நாயக்கர், பாபு நாயக்கர். இரண்டாவதாக கண்ணா முத்தையா சேர்வாய் கடுகு சந்தை தவம் இணைந்த மூன்றாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
மூன்றாவதாக முரு கோடை போத்தீராஜ். நில்லு, யாரு உதவி பண்ணாத நில்லு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மூன்றாவதாக தார்க்க போல ஒளியால் நில்லையா. ஒரு கோடை போட்டீரா சும்மா நல்லா வர நேரத்தில் தார்க்க போல ஒளியாந்து விவகாரம் எழுத்து விடக்கூடாது. முத மாடு கோயம்புத்தூர் மாடு சேர்த்துக்க பாபு நாயக்கர், பாபு நாயக்கர் செல்வராஜ். இரண்டாவதாக காணா சீனா முத்தையா சேர்வை நல்லாங்குடி கடுகு சந்தை தவம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக ஒரு கோடை போட்டீரான், ஒரு கோடை போட்டீரான்.
5 பந்தயம், 5 பரிசு இருக்கு.
திருநெல்வேலி மாவட்டம்.
ஐந்தாவதாக ஐயப்பா வாங்க. இந்த பிரசிடண்ட் சொல்லுங்க, பிரசிடண்ட். வர்ற கோபத்தோடு வரோம், கொஞ்சம் தள்ளி போங்க. நாளை காலை 7 மணி அளவில் பந்தயம் சீரோடு சிறப்போடு நடைபெற அதிர்ச்சி நடைபெறும். பார்வையாளர்களும் மாட்டின் உரிமையாளர்களும்.